மார்கழி வழிபாடு. திருப்பாவை பாடல் 27. கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடிப் பறை கொண்டு யாம் பெறுவு சன்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம், ஆடை உடுப்போம். அதன் பின்னே பாற்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய். இதன் பொருள், எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்புமிக்க எங்கள் கோவிந்தனே, உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம். இங்கு அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக. அது இருந்தால்தானே நாடு புகழ்கின்றது. கையில் அணியும் சூடகம், தோளில் அணியும் பாகுவளையம், காதில் அணியும் தோடு, கர்ணப்பூ, காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எங்களுக்கு கொடு. புத்தாடைகளை வழங்கு. பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம். கோவிந்தா கோவிந்தா.